ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர விஷ்ணு துர்க்கையை போற்றி உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இன்றைய ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு சித்திரை மாதம் பனிரெண்டாம் நாள், ஆங்கில தேதி இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை, சுக்கிரவாரம். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா எட்டு இருபத்தி எட்டு வரைக்கும் துவாதசி திதி, பிறகு திரையோதசி திதி வருகிறது. இரவு நாலு பதினாலு வரைக்கும், அதாவது பதினாறு வரைக்கும், நாலு வடிகாலம் நாலு பதினாறு வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைக்கி சுப முகூர்த்த நாள், அருமையான ஒரு நாள். இன்றைக்கி ராகுகாலம் காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை, யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை, நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைக்கி சந்திராஷ்டமம், சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டம நாள். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெரு வீடு. இப்போ புத பகவான் மீனத்தில் இருக்கிறார். நீச்ச நிலையில் இருந்தாலும் உங்கள் ராசிக்கு ஒன்றுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் நீச்ச நிலையில் இருந்தாலும் நீச்ச பங்கம் பெறுகிறார். மிக மிக சிறப்பு. பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதி சுக்கிரனே பரிவர்த்தனை யோகத்துக்கு வருகிறார். குரு பார்வை கோடி நன்மை. ராசியை பார்க்கிறார். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். அஞ்சாம் இடம் சந்தோஷம் மற்றும் பிள்ளைகளுடைய ஸ்தானத்தை பார்ப்பதால் குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு மன நிறைவும் சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நாள். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்களால் நன்மைகள் நடக்கும். மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு அதற்கான தகவல் கண்டிப்பாக வரும். நீண்ட கால நண்பர்கள் உங்களுக்கு யாரோ ஒருத்தர் நீங்கள் அவங்க சந்தித்து நீங்கள் உறவாடுவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. கலைத்துறை மற்றும் சினிமா துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்பை விட பெரிய வாய்ப்பு கிடைக்கும். சும்மா ஒரு சிம்பிளாக ஒரு கேரக்டர் கிடைச்சா போதும்னு நினைப்பீங்க. ஆனால் மெயின் கேரக்டரே உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். யோகம் நிறைந்த ஒரு நாள், பொருளாதார மேன்மை உடைய ஒரு நாள். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இது அமைகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் சந்தோஷம், நிறைவு அப்படிங்கிறது மிக மிக அதிகமாக இருக்கும். சாதிக்க